G Tamil செய்திகள் வாசிப்பது கீதா. கரடிக்குப்பம் கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த கரடிக்குப்பம் கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் கோவிந்தச்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் அசோக் குமார், கோவிந்தச்சேரி குப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் அர்ஜுனன், ஒழுக்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் சத்யா ராஜ்குமார் ஆகியோர் தலைமையில் சோளிங்கர் வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணன், சோளிங்கர் தனித்துணை வட்டாட்சியர் அருள்செல்வம் ஆகியோர் முன்னிலையில் தலங்கை, கோவிந்தச்சேரி குப்பம், ஒழுகூர், கோவிந்தச்சேரி உள்ளிட்ட நான்கு பஞ்சாயத்துக்கான உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் ஆர் வி வெங்கடேசன், ஒன்றிய குழு உறுப்பினர் மாரிமுத்து ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை பார்வையிட்டு நலிவுற்றோருக்கான பட்டா, குடும்ப அட்டை, பெயர் மாறுதல் சான்று போன்றவை வழங்கி சிறப்பித்தார்கள். உடன் கோவிந்தச்சேரி குப்பம் ஊராட்சி செயலர் டில்லி பாபு, ஒழுகூர் ஊராட்சி செயலாளர் விஜயலட்சுமி, கோவிந்தச்சேரி ஊராட்சி மன்ற செயலாளர் நித்யா, தலைமை ஊராட்சி செயலாளர் தினேஷ், கிராம நிர்வாக அலுவலர் மணி உள்ளிட்ட வேளாண்மை துறை, தோட்டக்கலை துறை, ஆதி திராவிடர் நலத்துறை, வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது துறைகளை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்கள் மனுக்களை பெற்று உடனுக்குடன் கணினியில் பதிவேற்றம் செய்தனர். இதில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கையை மனுக்களாக அளித்தனர்.